நகரம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 14ஆம் தேதி மதியம் 1:30 மணி அளவில் 132 மாணவ மாணவியர்களுக்கு 6.39 லட்சம் மதிப்பிலான மிதிவண்டிகளை கலெக்டர் வழங்கினார். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர் மரபினர் நலத்துறை சார்பில் 2025-26ஆம் ஆண்டிற்கான மிதிவண்டிகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு மிதிவண்டிகள் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்ததைத் தொடர்ந்து தேனி அருகே அல்லிநகரம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 132 மாணவ மாணவியர்களுக்கு 6.39 லட்சம் மதிப்பிலான மிதிவண்டிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் முன்னிலை வகித்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுகையில், தேனி மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு பயிலும் 4024 மாணவர்களுக்கும் 5012 மாணவிகளுக்கும் என மொத்தம் 9036 மாணவ மாணவிகளுக்கு 4.35 கோடி மதிப்பில் மிதிவண்டிகள் வழங்கப்பட உள்ளது. மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஒரு மிதிவண்டியின் விலை 4900 ரூபாய் என்றும், மாணவியர்களுக்கு வழங்கப்படும் ஒரு மிதிவண்டியின் விலை 4760 என்றும், மாணவ மாணவியர்களுக்கு மிதிவண்டி வழங்கப்படுவது பயண நேரம் குறைக்கப்படுவது மட்டுமின்றி சைக்கிள் ஓட்டுவது சிறந்த உடற்பயிற்சியாகும். மேலும் மூளையின் செயல்பாடுகளை அதிகரிக்கச் செய்வதால் பாடங்களை கவனமுடன் கற்கலாம். இதுபோன்று அரசு சார்பில் வழங்கப்படும் சேவைகளை பயன்படுத்தி பாடங்களை முழுமையாக புரிந்து படிக்க வேண்டும். மாணவர்களை நல்ல முயற்சியில் நல்ல முறையில் வழிநடத்தி செல்லும் ஆசிரியர்களுக்கு தனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் பேசினார். நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜகுமார், முதன்மை கல்வி அலுவலர் நாகேந்திரன், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் கவிதா, தேனி அல்லிநகரம் நகராட்சியின் நகர்மன்ற துணைத் தலைவர் செல்வம், நகர்மன்ற உறுப்பினர் பாலமுருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.